நோய் என்பது உடலில் அல்ல, மனசில் தான் இருக்கு. மனசை சரி பண்ணிட்டா உடம்புல நோய் குணமாகுங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் தான்.
அவருடைய தேவைகளை அவருடைய வேலைகளை அவரால் செய்ய இயலாமல் போகும்போது இந்த நபர் என்ன ஆகுறாரு, தனிமையை விரும்பக்கூடியவங்க, இல்லைன்னா இவங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களால் மற்றவங்களால தனிமைப்படுத்தக்கூடியவங்க. மூணே மூணு வகையான எதிர்மறை எண்ணங்களை தான் இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே நம்ம வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். தண்ணியை பொறுமையாக குடிக்கிறது இல்லை, சாப்பிட்றது நிதானமாக சாப்பிட்றது இல்லை. அப்போ இந்த மாதிரி இதை ப்ராசஸ் பண்ணி குடிங்கன்னா நிறைய பேரால் ஃபாலோ பண்ண முடியாது. அதே மாதிரி அந்த மருத்துவரும் அவருடைய அனுபவத்தில் உங்களை ஓரளவுக்கு அதிகமான சதவீதம் வந்து புரிஞ்சுக்குவாரே ஒழிய நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களை சரியாக புரிஞ்சுக்கிட்டாரா அப்படின்னா அங்கே வந்து சந்தேகம்தான் வரும்.
இந்த மருந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரம் மாறிட்டு இருக்கும். இப்போ ஒரு நோயாளிக்கு கோபம் இருக்கும். வாழ்க வையகம். நண்பர்களே, உலகிலேயே மனசுக்கு மருந்து கொடுக்கிற ஒரே மருந்து flower medicine அப்படிங்கிற மலர் மருந்துகள். பக்க விளைவு இல்லாதது. இதை நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். அஞ்சே நாள், அஞ்சு மணி நேரம், ஐந்தே நாளில் நீங்கள் மலர் மருந்துகளை நீங்களே கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை உங்களுக்கு நீங்களே மலர் மருந்துகள் கொடுத்து நோய்களை குணப்படுத்த முடியுங்க. அதாவது மலர் மருந்துடைய கான்செப்ட் என்னென்னா, நோய் என்பது உடலில் அல்ல, மனசில் தான் இருக்கு. மனசை சரி பண்ணிட்டா உடம்புல நோய் குணமாகுங்கிற ஒரு அருமையான கான்செப்ட் தான் மலர் மருந்துகள். இதில் மொத்தம் முப்பத்தெட்டு மருந்து தான் இருக்கு. நீங்கள் என்ன கற்றுக்க போறீங்கன்னா, எந்தெந்த மாதிரி உணர்வுகளுக்கு, எந்தெந்த மாதிரி உணர்ச்சிகளுக்கு எந்தெந்த மருந்து சாப்பிடணுங்கிற அதை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டா போதும். அப்போ ஒரு நோயாளிக்கு என்னென்ன மாதிரி உணர்வுகள் இப்போ இருக்குதுன்னு பார்த்து அதுக்கான மருந்துகளை கலக்கி குடிக்கணும். இவ்வளோதான். இந்த மருந்து ஒவ்வொரு நோயாளிக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரம் மாறிட்டு இருக்கும். இப்போ ஒரு நோயாளிக்கு கோபம் இருக்கும், அதுக்கு ஒரு மருந்து கொடுப்பீங்க. அடுத்த மாதம் வரும்போது பயம் இருக்கும். அப்போது ஒரே நோயாளிக்கு ஒரே நோய்க்கு ஒரே மருந்து இல்லை, இது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயங்களை கற்றுக் கொடுப்பது தான் இந்த மலர் மருந்துகள் ஆன்லைன் வகுப்புடைய நோக்கம். இந்த வைத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் எனது நண்பர் திரு மைதீன் பாட்சா அவர்கள்.
இறைவனுக்கே புகழ் அனைத்தும். பொருளாதார நெருக்கடி. இன்னைக்கு ஒரு மனிதனுடைய ஒரு நாள் தேவை, அந்த தேவைக்கு தகுந்த வருமானம் வரலை அப்படின்னா இந்த மனிதர் வந்து ஒரு நெருக்கடிக்கு ஆளாகிறாரு. இவருக்கு வந்து எதிர்மறை எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்குது. இரண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல்நல குறைபாடு. ஒரு மனிதருக்கு ஆரோக்கிய குறைபாடு வரும்போது அவருடைய தேவைகளை அவருடைய வேலைகளை அவரால் செய்ய இயலாமல் போகும்போது இந்த நபர் என்ன ஆகுறாரு? நெருக்கடிக்கு ஆளாகிறாரு. எதிர்மறை எண்ணங்கள் இவருக்கு அதிகமாக ஆரம்பிக்குது. மூணாவது காரணம் அவருடைய உறவுகளும் அவர் சந்திக்கக்கூடிய சூழல்களும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அவருக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க இடையூறாக இருக்காங்க, இந்த மூணை பொறுத்து தான் ஒவ்வொரு மனிதருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் வர்றது போகிறது அதிகமாகிறது. அப்போ வந்திருக்க நபர், பாதிக்கப்பட்ட ஒரு நபர் நெருக்கடி வர்றதுக்கு காரணம் பொருளாதாரமா, உடல்நல குறைபாடா, இல்லை உறவுகளா? நம்ம அந்த ஏழு வகை மனிதர்களை வந்து கிளாஸில் நம்ம பார்க்கும்போது வேறு வேறு சீரியலில் பார்த்துருப்போம். இப்போ அந்த ஒன்று ஒன்றே நம்ம இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது வேறு சீரியலில் பார்ப்போம். இது எதுக்காக அப்படின்னா, இப்போ வந்து பயந்த சுபாவம் கொண்டவர்கள்னா ஐந்து, தனிமை உரிமைகள்னா மூணு, இந்த மாதிரி மாறி மாறி பார்க்குறத மொத மொத பார்க்குறதுல மொத்தமே மூணு தான் வரும். இந்த தனிமை அப்படிங்கிற வார்த்தைக்கு சொந்தக்காரங்க, தனிமையை விரும்பக்கூடியவங்க, இல்லைன்னா இவங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களால் மற்றவங்களால தனிமைப்படுத்தக்கூடியவங்க, மூணே மூணு வகையான எதிர்மறை எண்ணங்களை தான் இருப்பாங்க. இதுக்கு அடுத்து நாலு, அடுத்து அஞ்சு, அடுத்து ஆறு, அடுத்து ஏழு, அடுத்து எட்டு. அப்போ இந்த மூணு நாலு அஞ்சு சீரியலில் போகும்போது சில நபர்களுக்கு அதை மனசில் பதிய வைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம வகுப்பை வந்து தனிமை விரும்பிகள் அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த லிக்விடை வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிற ப்ராசஸ் வந்து நிறையா பேருக்கு பொறுமை இருக்காது. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே நம்ம வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். தண்ணியை பொறுமையாக குடிக்கிறது இல்லை, சாப்பிட்றது நிதானமாக சாப்பிட்றது இல்லை. அப்போ இந்த மாதிரி இதை ப்ராசஸ் பண்ணி குடிங்கன்னா நிறைய பேரால் ஃபாலோ பண்ண முடியாது. எப்போவுமே தண்ணி இந்த மாதிரி குடிக்கிறது நல்லது. மலர் மருந்துகளை பயன்படுத்தும் போது இது மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா சில நேரம் ரெஸ்கியூ ரெமெடிலாம் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும். மற்ற மருந்தும் அந்த மாதிரி ரிசல்ட் தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வேகமாக குடிக்கும்போது அது ரிசல்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப லேட்டாக தெரியும். அதனால லிக்விடு கிடச்சிது அப்படின்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது மெதுவாக நிதானமாக பொறுமையாக எடுங்க. இல்லை அந்த மாதிரி எனக்கு டைம் இருக்காது, நான் எப்போவுமே ஃபாஸ்ட்டாக தான் வேலை பார்த்துட்டே ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா நீங்கள் பில்ஸே வாங்குறது நல்லது. பில்ஸ் எங்கே கிடைக்குதோ கொஞ்சம் வாங்கிக்கோங்க. இல்லை வாட்ரு தான் கிடைக்குதுன்னா அதை எந்த அளவுக்கு உங்களால் பொறுமையாக நிதானமாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்க வந்து இவங்களுக்குன்னு நிறைய உணர்வுகள் இருக்கும். இந்த வேலையை நான் செய்ய முடியாது, நான் செய்ய மாட்டேன், நீங்கள் வேறு யாருக்கிட்டையா கொடுங்க அப்படின்னு சொல்லணும்னு தோணும். ஆனால் சொல்ல மாட்டாங்க. நம்ம சொன்னால் அவங்க எதாவது நினச்சிக்குவாங்களா, இல்லை நம்மளை வேறு ஏதாவது வேலைகள் மூலியமாக நம்மளை கஷ்டப்படுத்துவாங்களா, இல்லை நம்ம வேலையில் வந்து எதுவும் வளர்ச்சி தடைப்படுமா அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளேயே நிறைய கற்பனைகளை வச்சுக்கிட்டு யார் என்ன சொன்னாலும் அவங்களுடைய வேலையை உடனே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது வயசுக்கு மூத்தவங்களா, இல்லை நம்மளை விட பதவியில் உயர்வானவங்களா, இல்லை நம்மளை விட பதவியில் கம்மியானவங்களாம் யோசிக்க மாட்டாங்க. யார் என்ன வேலை சொன்னாலும் உடனே செய்யக்கூடிய நபர்கள் இந்த சென்டாரி கேட்டகரியில் வருவாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரி உள்ள நபர்களுக்கு இந்த சென்டாரி எடுத்துக்கும் போது ஒரு தைரியம் வரும். இந்த மாதிரி யாராவது வேலைகள் அதிகமாக கொடுக்கும்போது, இல்லை நமக்கு வேலைகள் இருக்கும்போது ஏதாவது சொல்லும்போது, இல்லை அவங்களுக்கு வேலை செய்ய முடிஞ்சு நம்மக்கிட்ட கொடுக்கும்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், தைரியமாக துணிஞ்சு பேச ஆரம்பிப்போம். என்னுடைய வேலையை முடிச்சுட்டு நான் செய்கிறேன், இல்லைன்னா உங்களாலே முடியும், நீங்கள் ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த தைரியம் வந்து உங்களுக்கு வரும். ஒரு மருத்துவர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போகிறீங்க, நீங்கள் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு சூழல்களை கடந்து வந்திருக்கீங்க, எவ்வளவு அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, எங்கெல்லாம் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க, எப்பெல்லாம் எப்படிலாம் நீங்கள் எதையெல்லாம் யோசிக்கிறீங்கிறத ஒரு சிட்டிங்கில் ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ பேசுகிறது மூலியமாக முழுமையாக உங்களால் கன்வே பண்ண முடியாது. அதே மாதிரி அந்த மருத்துவரும் அவருடைய அனுபவத்தில் உங்களை ஓரளவுக்கு அதிகமான சதவீதம் வந்து புரிஞ்சுக்குவாரே ஒழிய நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களை சரியாக புரிஞ்சுக்கிட்டாரா அப்படின்னா அங்கே வந்து சந்தேகம்தான் வரும். இப்போ நாமளே டாக்டரை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆஹா இதை சொல்ல மறந்துட்டோமே, இதை கேட்கும்போது நம்ம இதை சொல்ல மறந்துட்டோமே அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதனால நம்மளை நாமளே மதிப்பீடு செய்கிறது தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு சரியான மதிப்பீடாக இருக்கும். அதனால தான் நான் என்னுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு வரக்கூடிய நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து மலர் மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கோங்க, இதுக்கு வந்து ரொம்பலாம் தேவைப்படவே படாது, நான் பேசுகிறது உங்களுக்கு புரிஞ்சால் போதும், நீங்கள் வந்து ஆன்லைனில் படிக்க முடியும். அதே மாதிரி நிறைய புஸ்தகங்கள் வந்திருக்கு. உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் ஒதுக்குனாலும் படிக்கலாம், அரை மணி நேரம் ஒதுக்குனாலும் படிக்க படிக்க முடியும். அதிகமாக போனால் ஒரு மாதத்தில் ஒரு நாளைக்கு நீங்கள் பத்து நிமிஷம் ஒதுக்குனா கூட ஒரு மாதத்தில் மலர் மருத்துவத்தை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த மலர் மருத்துவத்தினுடைய அந்த எதிர்மறை எண்ணங்களை தெரிஞ்சுக்கிறதுனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் தெள்ள தெளிவாக லிஸ்ட் அவுட் பண்ணிடலாம்.
இந்த வகுப்பு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. இதற்கான கட்டணம் வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபாயில் நீங்கள் ஒரு வைத்தியம் கற்றுக்கலாம்.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் போய் flower medicine அப்படிங்கிற இடத்துல எழுநூற்றம்பது ரூபா கட்டி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் கிடைக்கும். இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி நீங்கள் கலந்துக்குங்க. மலர் மருந்துகள் ஒரு அருமையான வைத்தியம். இந்த வைத்தியத்தை ஒரு வீட்டில் யாராவது ஒருத்தராவது கற்றுக்கணும். குறிப்பாக ஏற்கனவே வைத்தியத்துறையில் இருக்கிற நண்பர்கள் இதை கற்றுக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்க்குற வைத்தியத்தோட இந்த மருந்தையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது நல்ல பவர்ஃபுல்லாக ஒர்க் ஆகும். நிறைய நோயாளிகளை நீங்கள் குணப்படுத்த முடியும். வாருங்கள் நண்பர்களே, மலர் மருந்து ஆன்லைன் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.